அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் நான் என்ன பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் வீட்டில் என்னோடய cleaning வேலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். லஞ்ச் என்ன செஞ்சு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, எக் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி வந்து அது வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வீட்டில் எக்கும் இருந்ததுனால சரி சிம்பிளாக அது செஞ்சு கொடுத்துடலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக செஞ்சுட்டேன். அதுக்கு வந்து கறிப்பட்டை இந்த பொருள்லாம் போடுவோம் இல்லையா, அதை போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும் தக்காளி, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அப்புறம் இந்த கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இந்த மசாலா ஐட்டம் போட்டுட்டு வெறும் மிளகாத்தூள் இருக்குல்லையா அது கொஞ்சம் போட்டுட்டு தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையை உடச்சி வச்சுருந்தேன். அதை அப்படியே வந்து ஒரு பக்கம் ஊற்றுனா அந்த ஹீட்லேயே அது டக்குன்னு வந்து ஆகிடும். முட்டை ஃபஸ்ட்டு கிளறாமல் கொஞ்சம் நேரம் விட்டு கிளறினா தான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கும். அதை அப்படியே அதில் வந்து ரைஸை போட்டு கிளறிட்டால் சூப்பரான முட்டை சாதம் வந்து ரெடி ஆகிடும். பசங்களுக்கு வந்து அது லஞ்ச் பாக்ஸ் வந்து வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் அடுத்தது என்னோடய வீட்டு வேலைகள், கொஞ்சம் cleaning வேலைகள் இருக்குது, அதை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளியில் வந்து வீடெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வீக்கே எல்லாமே நான் க்ளீன் பண்ணல. வீடு துடைக்கிறது, மற்றபடி விளக்கு திட்டு கழுவுறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் kitchen கொஞ்சம் வந்து அப்படியே எண்ணெய் பசியாக ஆகிடுச்சி. கரெக்டாக அந்த டேட்டுன்னு சொல்லி வச்சுட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். எப்போ எனக்கு அந்த கொஞ்சம் cleaning இல்லாத மாதிரி தெரியுதோ டக்குன்னு அப்போ க்ளீன் பண்ணிடுறது. எண்ணெய் பாட்டில் கொஞ்சம் அழுக்காக இருக்கும், 5.5 டப்பா உப்பு ஜாடி, அப்புறம் இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு, ஜாடி வைக்கிற அந்த சில்வர் ஸ்டாண்டு, இது வந்து ஒரு பக்கம் இருக்கும். இந்த ஜன்னல் பக்கம் சிங்க்குக்கு பக்கத்தில், ஸ்டவ் பக்கத்தில் வந்து ஸ்டவ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் மிக்சி, அவ்வளோதான். அது வந்து அடிக்கடி துடைக்கிறது தான். இந்த பக்கம் தான் நம்ம அடிக்கடி எடுத்து துடைக்க முடியாமல் இருக்கோம்ல. ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்து பொருள் எல்லாத்தையும் எட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்க, விம் லிக்யூடு போட்டுப்பேன், வாசனைக்காக கம்ஃபர்ட் போட்டுப்பேன், ரெண்டு மட்டும்தான். அதை போட்டு இந்த பாத்திரம் தேய்க்கிற பஞ்சு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல காஞ்ச கிளாத் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக அந்த எண்ணெய் பசெல்லாம் போயிடும். மோஸ்ட்லி அங்கே எண்ணெய் பசை தான் அதிகமாக இருக்கும். சமைக்கிறப்ப நமக்கு வந்து ஃபுல்லாக அங்கே எண்ணெய் பசை ஆகும் தானே, அதனால் நமக்கு வந்து மாடர்ன் kitchen இல்லை, அதனால் ஓப்பன் kitchen தான். அடிக்கடி எண்ணெய் பசை வரதுனா அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உப்பு ஜாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 நாள் 15 நாள் தான் உடனே எண்ணெய் பசை பிடிச்சிட்டு. ஏன்னா ஸ்டவ் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். உப்பு ஜாடி, எண்ணெய் பாட்டில், இது எல்லாமே கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறனால இதான் அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு முக்கியமான பொருட்கள். இந்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஒன்று ஒன்றா பண்ணணும். இது இந்த வாரம் விட்டால் அதுக்கு அடுத்த வாரம் கடவெள்ளியாக வருது. அதனால் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டா நாளைக்கு வந்து ஒட்டடை அடிக்கிற வேலை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த செவ்வாய், புதன், வியாழன் 3 நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சுருக்கேன்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து செய்யும்போது தான் நமக்கு வந்து செய்ய முடியும், ரொம்ப டயர்ட் ஆகாது. அதனால் ஒட்டடை அடிக்கிறது ஒரு ஹாஃப் டே ஆகிடும். ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்து கூட்டி துடைக்கணும் இல்லையா, அதுக்கு. அதனால் இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கழுவியாச்சு. கழுவி கொஞ்சம் மழை வந்து தூறல் போடுற மாதிரி இருந்துச்சு. எப்போ மழை வருதுன்னே தெரியல, அதிகமான வெயிலும் இல்லை, குறைஞ்சிடுச்சு. மழை வர மாதிரியே இருந்துகிட்ருக்கு, ஓவராக காற்றடிக்குது. சில டைம் மழை தூறுது, பகல்லையும் அப்புறம் நைட்லேயும் இருக்குது. அதனால் உள்ளேயே நான் வந்து காய வச்சேன். ஃபுல்லாக எல்லாம் காஞ்சிடுச்சுங்க. ஈவினிங் ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நான் எடுத்து வைக்கணும். ஈவினிங் பிள்ளைங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு அவங்கள வச்சுக்கிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் வந்து இது பண்ணேன். காலையில் நானே தான் எடுத்துப்பேன், ஸ்டாண்டில் வச்சு எடுத்துப்பேன். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். யாராவது எடுத்தால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஆனால் வந்து நம்ம மட்டும் வீட்டில் இருக்கப்ப நம்ம தான் எடுக்கிற மாதிரி இருக்குது, சரியாகவே எடுக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. உப்பு ஜாடி எல்லாம் அடுக்கி வச்சாச்சு, எண்ணெய் பாட்டிலும் வச்சாச்சு, ஸ்பூன் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தி, லைட்ரு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் வச்சுருவேன். குட்டி உப்பு ஜாடி, இதில் கொஞ்சம் உப்பு கொட்டி வச்சுருக்கேன். நிறைய வாங்கி கொட்டி வைக்கணும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரே ஒரு மணி பிளான்ட்டு வச்சுருக்கேன். அது அடிக்கடி தண்ணி மாற்றணும். அப்படி இல்லைன்னா ஒன்று வச்சுருந்தா ஒன்று தான் நல்லாயிருக்கு, இன்னொன்று ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆகிடுச்சு இலை, வேறு வந்து வைக்கணும் புதுசாக. அப்புறம் ஸ்பூன் ஸ்டாண்டையும் கழுவிட்டு அதில் உள்ள ஸ்பூனெல்லாம் கழுவி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அஞ்சரை டப்பாவும் காஞ்சிடுச்சு. அதையும் என்னென்ன தனித்தனியாக ஒரு தட்டில் வந்து எல்லாத்தையும் கொட்டி வச்சுருந்தேன். மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், இது எல்லாமே மஞ்சத்தூள் தனித்தனியாக கொட்டி வச்சுருந்தேன். அதையும் அப்படியே நம்ம கையோட எடுத்து நம்ம வந்து கழுவுறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கழுவி முடிச்சதுக்கப்புறம் பளிச்சுன்னு இருக்கும், க்ளீனாகிடும். அதில் நம்ம அந்த பொருட்களை எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதுதான் வேலை செய்கிறப்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது க்ளீன் பண்ணி முடிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை எடுத்து வைக்கிறப்ப அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளே திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் ஒன்று. ஆனால் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ராப்ளமாக இருக்கும், எப்படி செய்ய போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு முடிச்சது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். அதுதாங்க ஒன்று. அதை நம்ம வந்து கொஞ்சம் வந்து இதை க்ளீன் பண்ணி தான் இன்றைக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு வச்சு செஞ்சோன்னா செஞ்சிடலாம். அதையும் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஸ்டவ்க்கு இந்த பக்கம் உள்ளதை வந்து தொடச்சி எடுத்துடணும். டெய்லி துடைக்கிறது இதெல்லாம், அதனால் இதை வந்து தொடச்சிடணும். அந்த பொருட்கள் எல்லாம் வந்து கழுவுறது தான் வந்து எப்பயாவது கழுவுறது. முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து வீடை வந்து கூட்டி விட்டுடணும். இதெல்லாம் மேலே உள்ளதெல்லாம் தட்டி க்ளீன் பண்ணால் தான் கீழே கொட்ட முடியும். அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனி, அரிசி, பருப்பு இதெல்லாம் இருந்துச்சு, அதை கொட்டி வைக்கணும். பெரிய டப்பாவில் கொஞ்சம் கொட்டி வச்சுட்டு டெய்லி யூஸ்க்கு சின்ன டப்பாவில் கொட்டி வைப்பேன். டெய்லி யூஸ்க்கு அதிகமாக நாங்கள் சுகர் யூஸ் பண்ணுறது கிடையாது. டீக்கெல்லாம் நாட்டு சக்கரை தான். ஏதாவது செய்யணும் அப்படின்னா யூஸ் பண்ணுவோம், அதுக்காக தான் கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து கொட்டி வைக்கணும். அரிசி வந்து 2 சம்படம் டப்பா இருக்குது. கொஞ்சம் வந்து இப்போ ரெண்டுமே 10 kg தான் பிடிக்கும். ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வந்து நான் வந்து இட்லி அரிசி கொட்டி வச்சுப்பேன். ரேஷன் அரிசி கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும் அரிசி, இட்லிக்கு போட்டுப்பேன். அதனால் அதில் கொட்டி வச்சுப்பேன். இன்னொரு டப்பாவில் வந்து சாப்பாட்டு அரிசி கொட்டி வச்சுப்பேன். அதில் கரெக்டாக 10 கிலோ தான் பிடிக்கும். 5 கிலோ இல்லை 10 கிலோ, இதுக்கு மேலே நான் வாங்க மாட்டேன். தீர தீர தான் நான் வாங்கிப்பேன். ரொம்ப அதிகமாக வாங்கி தம் பண்ணி வச்சுக்க மாட்டேன். நமக்கு கடைகள் எல்லாமே வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால மொத்தமாக நம்ம அப்படியே வாங்கி வச்சுக்கணும். ஒரு சிப்பமாக அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வாங்கி டப்பாவில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ இட்லிக்கு போடுற அரிசி வந்து இந்த டப்பாவில் நான் வச்சுப்பேன். சூப்பராக இருந்துச்சுங்க அரிசி இந்த மாதம். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு சின்ன தூசு கூட இல்லை, நல்லா க்ளீனாக இருந்துச்சு. வீடியோ எடு பாப்பானா நான் என்ன பண்ணுறேனோ அதுவும் கூட பண்ணிகிட்டே இருக்கும். நான் அரிசியை காமிச்சிட்ருக்கேன், நான் அதுவும் காமிக்குது. என்ன வேலை பண்ணாலும் அப்படி தாங்க, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கும். இந்த cleaning வேலை இப்படி தாங்க இருந்துச்சு இன்றைக்கி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.